அரிசி சேர்க்காம அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/4 கப் பச்சை பயிறு, 1/4 கப் பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு 1/4 கப், கருப்பு கொண்ட கடலை 1/4 கப், பச்சை பட்டாணி 1/4 கப்பு, கம்பு 1/4 கப்பு, வெள்ளை கொண்ட கடலை 1/4 கப், ராகி 1/4 கப், ராஜ்மா 1/4 கப். நான் தோல் இல்லாத உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் தோல் உள்ள உளுந்து எடுத்திங்கன்னா இன்னுமே சத்து. 1/4 கப் எடுத்துக்கோங்க. இந்த சிறுதானியத்தில் அழுக்கு நிறையா இருக்கும். ஸோ அதனால் நம்ம நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணுங்கள். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற வச்சுருங்க. ஒன்று குறைஞ்சது 3 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. ஆனால் குறைஞ்சது 3 மணி நேரம்னாச்சும் ஊறணும். நான் 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியெலாம் வடிகட்டிட்டு பூண்டு 6 பல், வரமிளகா காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் 2 தக்காளி, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு நம்ம ஊற வச்சுருந்த பருப்பு எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி எவ்வளோக்குள்ள நம்மளால் ஃபைனாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சிட்டேன். அதே மாதிரி எனக்கு இன்னொரு பேட்ச் வந்துச்சு. 2 பேட்சுமே அரைச்சிட்டேன். இப்போ காலையில் செஞ்சிங்கன்னா, நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் செஞ்சிங்கன்னா நீங்கள் அன்றைக்கி நைட்டு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அடுத்த நாள்லாம் வச்சுருந்தீங்கன்னா புளிச்சிரும். வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா தோசை மாவு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும். எவ்வளோக்குள்ள கொஞ்சம் தண்ணியாக இருக்கோ அவ்வளோக்குள்ள உங்களால் மெலிசாக ஊற்றுனா கிறிஸ்பியாக வர முடியும். மொத்தமாக ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கிறிஸ்பியாக வேணுன்னா கிறிஸ்பியாகவும் ஊற்றிக்கலாம், மொத்த தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். மொத்த தோசைனா தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டு ஊற்றணும். இது நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே சத்து. குழந்தைங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரே ஒரு தோசை சாப்பிட்டாலும் ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.